Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. விசுவாச ஆண்டு ஆடி மாதம், அதாவது தேய்பிறை சப்தமி அன்னைக்கு ஆங்கில தேதி பார்த்தோம்னா 17/7/2025 16/8/2025 வரை ஆக 31 நாட்கள் இந்த ஆடி மாதம் வர்றது. இந்த ஆடி மாதத்து வர்றது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாள். கடக சங்கராந்தி, அங்கே தை மாதம் ஸ்டார்டிங்கில் மகர சங்கராந்தி அப்படின்னு பேர். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே உள்ளூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஊரில் உள்ள அத்தனை மாரியம்மனுடைய ஆலயத்திலையும் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி நடக்கும். ஆடி மாதத்துல எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க, அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த விசேஷங்கள்லாம் கடந்துக்கோங்க. முன்னோர்களுடைய தர்ப்பணம் தேதி தெரியல, இறந்தவர்களுடைய திதி தெரியல, நாள் தெரியல, நட்சத்திரம் தெரியல, ஏதோ தப்பு நடக்கு, என்னுடைய மூதாதையர்களுக்கு நாங்கள் எல்லாம் சரியாக பித்ரு தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ஆடி கிருத்திகை. ஆமாம், அது இல்லாமல் கருட பஞ்சமி பெருமாளினுடைய ஆலயங்களில் பண்ணுறது. விவசாயத்திற்கு சார்ந்தோம் அப்படின்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், அதுமாரி ஆடி பெருக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலம். ஆடி பெருக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்தில் ஆடி பூரம், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறது. மணமகன் மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு அனுப்புதல், ஆமாம், இந்த நிகழ்வுகளும் நடக்கும். நம்ம திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது பிறந்த வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. அந்த ஒரு நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, 12 ராசிக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க. மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஆடி மாதத்தினுடைய பலன்கள் மேஷ ராசிக்கு இனி மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுக்கு. எப்படி எப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகும்போது குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு இப்போ உண்டாக போகிறது. 3ஆம் இடத்தில் சுக்கிரன் செல்ல லட்சுமி யோகம் சொல்கிறார். உங்களுடைய கைகளில் பணங்கள் தாண்டவமாடும், செல்வம் தாண்டவமாடும். ஆடி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய ராசியை பார்க்குறார். எப்பயுமே ஒரு ராசியாதிபதி ராசியை பார்ப்பது ஸ்தான பலம். ஆமாம், ஒரு பாவகத்தில் தன்னையே தான் பார்க்கக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொண்டுகிறது. அதனுடைய அருகில் உடல் நலம் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்கு உண்டாகும். ஆமாம், ரொம்ப உடல் நலிந்திருப்பவர்கள் கூட இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். பணபரஸ்தானம் இயங்குது. ஏன்னா சுக்கிரன் 3ல் போகக்குள்ள உங்கள் கையில் மற்றவருடைய பணங்களாவது வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். பாக்கியாதிபதி 3ஆம் இடத்துல, அதே நேரத்தில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா 7க்குரியவன் 3ல், அப்போ பார்ட்னர்ஷிப் எல்லாமே தொழிலெலாம் சக்ஸஸ் பண்ணலாம். மனைவி வழியில் யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் மின்சார சாதன பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே ஃபேனு, டிவி, மிக்சி எல்லாம் கிரைண்டரு எல்லாமே ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். அரசாங்கத்தால் உதவிகள் கிடைக்கும். அரசு சார்ந்த வீடுகள் ஏதாவது எழுதி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் மானிய அமைப்பு கிடைக்கும். அரசாங்கத்தினுடைய மானிய கடன் கிடைக்கும். புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். தாயாரினுடைய உடல்நிலை முன்னேற்றத்துக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலை எல்லாமே கிடைக்கும். தாய் தந்தை உறவுகளில் மகிழ்ச்சிகள் தாண்டவமாடும். ஏதாவது பிரிஞ்சு சண்டை சச்சரவு இருந்தது அப்படின்னா கூட குடும்பத்தில் உங்களுடைய தாய் தந்தையர் வந்து இப்போ மனம் ஒற்றுமையாகி நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும் உங்களுக்கு. பிள்ளைகள் வழியில் ரொம்ப செலவுகள் அதிகமாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. பிள்ளைகள் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக அன்பு பாராட்டணுமே தவிர கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுகிறத நிறுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த கேது பயிற்சி நடக்கிற வரைக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். கடன்கள் சரியான விகிதத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா தன்னுடைய உத்தியோகத்திற்காக எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தை தேடி போகக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். பெருங்கடன் சிறுகடனாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து விற்பனை செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். விற்பனை பண்ணுவது, வாங்குவது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அநேக வளர்ச்சியாக இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். கடன் எதிரிகள் எல்லாமே தும்சமாவார்கள். வழக்குகள் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த மாதத்தில் இருக்குது. ஆமாம், திருமண யோகங்கள் உண்டு. நினைத்த பெண்ணை நினைத்த கணவன் அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். காதல் திருமணங்கள் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். அதே காலகட்டத்தில் புனித நீராடுறதுக்கு உண்டான பாக்கியத்தை இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாகக்கூடிய ஒரு நாள். ஆமாம், ஆடி மாத பிறப்பிலையோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயோ ஏதாவது தீர்த்த யாத்திரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இதை செய்யக்கூடிய விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசிக்கு அது ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கர்மாதிபதி 6ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக உத்தியோக மாற்றம் உருவாகும், வெளிநாடு பயணங்கள் உருவாகும். உத்தியோக மாற்றத்தால் ஏற்றங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அநேக வளர்ச்சிகள் கிடைக்கும். ராகு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அபரீத எண்ணங்கள் வந்து அடையும். ஆமாம், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கும் போதே நம்ம இன்னொரு தொழில் பண்ணலாமா, இன்னும் கூட மேலே எப்படி உசத்துறது, அப்போ எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மனதில் எண்ணங்கள் தோன்றும், செயலாக்கமாக வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே கிடைக்கும்.
12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் வரைக்குமே கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் தாம்பத்திய சுகங்கள் குறைவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பயணங்கள் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் பிரிவுகள் உண்டாகும், அதையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது வேலை நிமித்தமான பிரிவுகளா சுப பிரிவுகளா அப்படின்னு இருக்க பட்சத்தில் அது எல்லாமே நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக ஏற்றுக்கணும். அம்பாளினுடைய அருள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். ஆமாம், பல பல யோகங்கள் எல்லாமே இந்த 12இல் சனி இருக்கிறச்சு தான் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையினுடைய தத்துவ நெறிமுறைகளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் நல்லவா, யார் கெட்டவா, யாருடைய நண்பனுடைய நண்பர்கள், யார் எதிரிகள், நம்ம கூடவே இருந்து நம்மளை துவம்சம் பண்ணுறது யார், உயர்த்துறது யார், எல்லாமே இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய காரகத்துவம் உங்களுக்கு விளக்கி கொடுத்துரும். சனி பயிற்சிக்குள்ளே அது உங்களுக்கு விளக்கி கொடுத்துரும். இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகளை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ஆடி மாதத்தில் பண்ணுறது சிறப்பு. ஆடி பூரம் வருது, அதே நேரத்தில் பஞ்சமி வருது, கருட பஞ்சமி, பெருமாளினுடைய ஆலயங்களை போய் ஸ்ரீ ராம பகவானை வழிபடுத்த சிறப்பு. அதே காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் மேஷ ராசிக்கு தொழில் ரீதியான கடன்கள் உருவாகும். ஆமாம், தொழில் முன்னேற்றத்திற்காகவும் மிஷினரி வாங்கிறதுக்காகவும் அல்லது தன்னுடைய தொழில் நிறுவனங்களை உயர்த்தத்துக்காகவும் சம்பள உயர்வுக்காகவும் ஏதாவது ஒரு இடத்துல நிதி சார்ந்த கடன்கள் வாங்க வேண்டி வரும். தொழில்கள் மாற்றமடையும், இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். குழந்தைகளினுடைய படிப்புகளிலும் முன்னேற்றம் அடையும். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புகள் ரீதியாக முன்னேற்றங்களுக்கான சூழ்நிலை கிடைக்கும். அதே காலகட்டத்தில் மனைவி வழிக்கோ நண்பருக்கோ அல்லது கூட்டாளிக்கோ சிறு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். தந்தைக்கு தோல் சார்ந்த வலி, தோள்பட்டை சார்ந்த வலி, கைகளில் காயம் படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கையில் அடிபடுறது, இது எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் 4ஆம் இடத்தில் சூரியன் வரும்போது தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெப்ப சார்ந்த நோய்கள் கவனமாக இருக்கணும். நீர் சார்ந்த நோய்கள் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஊரில் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் எல்லாமே கிடைக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஆதாயமான பேச்சுக்கள் எல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக மாரியம்மனை வழிபட்டு மிகப்பெரிய ஒரு யோகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.